மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. எல்லாம் செம்ம மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா இடத்துலையுமே தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றி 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 மழை. அதனால் மக்கள் வந்து பாதுகாப்பாக வீட்டிலையே இருங்க. நீங்கள் வெளியில் எங்கேயும் போகாதீங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. குற்றாலத்தில் வந்து ஒரு பையன் ஒன்று இறந்துட்டார். அதே மாதிரி திருச்செந்தூர்லலாம் இப்போ எல்லா இடத்துலையுமே மழை, சேலத்துலேயும் மழைங்க. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. மக்கள் வந்து பாதுகாப்பாக இருங்க. அதனால் வெளியெல்லாம் லீவு கீவுன்னு எங்கேயும் நீங்கள் போக வேண்டாம், ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. திருச்செந்தூருக்கு வந்து போஸ்ட்டு போட்டு திருச்செந்தூருக்கு வர வேண்டாம் வர வேண்டான்னு இதை ஷேர் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு திருச்செந்தூர்காரர் ஒருத்தர் வந்து போட்டுட்ருக்கிறாரு யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு எல்லாத்துலேயுமே. அதனால் எங்கேயும் போகாதீங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, மே மாதம் 19ஆம் தேதி. இன்றைக்கு வந்து சுபமுகூர்த்த நாள். இன்றைக்கி வந்து என்னது வீக் சண்டே. அப்புறம் இன்றைக்கி வந்து ஏகாதசி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து மோகினி ஏகாதசிங்கிறது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் அதனால் சாமி தரிசனம் வீட்டிலையே விளக்கேற்றி நீங்கள் சாமி கும்பிடுங்க. இதயத்தை மூடிவிட்டு இறைவனை தேடி அலைவது அறியாமை. அதனால் வந்து நீங்கள் வேறு எதை பற்றியுமே நம்ம சிந்திக்கிறதுக்கு இல்லைங்க. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இப்போ அக்னி நட்சத்திரம் நடந்துக்கிட்டு இருக்குது, இருந்தாலுமே நான் வந்து ரொம்ப ஒரு இதாக இருக்குது. நான் வந்து பழங்கள்லாம் சாப்பிடுங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி திராட்சை பழத்தில் வந்து திராட்சை பழம் எடுத்துக்கோங்க. அவ்வளோ ஒரு உடல் சோர்வை நீக்கி, ஆரஞ்சு பழம் கிடைக்கும் பொழுது உடல் சோர்வை நீக்கி ஒரு கண்ணுக்கு இதயத்துக்கு ரத்தத்தை சுத்தப்படுத்துகின்ற ஒரு அந்த இது வந்து அந்த கருப்பு திராட்சை, பன்னீர் திராட்சை, திராட்சைக்கு உண்டு. அதனால் இப்போ மோடமாக இருக்குது. இப்போ வந்து மாங்காய் சீசன் தான். இந்த வருஷம் மாங்காயே இல்லைங்க. ஆனால் புளி ஒரு வருடம் வரும், மாங்காய் ஒரு வருடம் வரும்பாங்க. போன வருஷம் வந்து மாங்காய் நல்லா நிறையா இருந்துச்சு. இந்த வருஷம் மாங்காயே கிடையாதுங்க. அதே மாதிரி புளி வந்து இந்த வருஷம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் இப்போ எதுக்கும் வியாபாரம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. மழை, ஃபுல் மழை. அதனால் வந்து மக்கள் வந்து நீங்கள் சேஃபாக இருங்க. நம்ம இதை பற்றி தான் நாம் இப்போது நடைமுறையில் இருக்கிறது வந்து சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. லீவில் அங்கே இங்கே போகிறேன்னு சொல்லாதீங்க. குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க.
என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க. வானிலை அறிக்கையெல்லாம் எப்போ எந்த இது வரணும்னு மதுரை, நேற்றெல்லாம் கோயம்புத்தூரில் வெளுத்து இங்கே மழைங்க, ஆனால் அந்தளவு இல்லை. நைட்டு பகல் இப்போ கூட பாருங்கள், இடி மின்னலோட மழை பெஞ்சிக்கிட்டே தாங்க இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருங்க. ரொம்ப இடி இடிச்சுதுனாக்கா ஆன்மீக ரீதியாக எங்கள் பாட்டி வந்து அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனான்னு சொல்ல சொல்லுவாங்க. அதனால் அப்படி இருங்க. இப்போ வந்து பருவ காலங்கள்லாம் மாறிப்போச்சு. முன்ன வந்து பருவநிலை மாற்றமே மாறிப்போச்சு. இப்போ வெயில் காலம், குளிர்காலம், எது எது என்ன ஏதுங்கிறதெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் மாறி போயிடுச்சு. அதனால் நம்ம வந்து எதுவும் இது பண்ணுறதுக்கு இல்லை. நேற்று வந்து நான் அந்த பாட்டு போட்டிருந்தேன், பொன்னார் மேனியனே. எனக்கு ஒரு 4-5 லைன் தெரியும். ஆனாலும் ஃபுல் பாட்டு நான் வந்து அன்னைக்கு தான் கேட்டேன். அதனால தான் அதை நேற்று பதிவு பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லாயிருக்கும், கேளுங்க. டிவியில் வந்து காலையில் சாயங்காலம்லாம் பக்தி சேனல் இருக்குது. அதனால் நீங்கள் எல்லா பாட்டெல்லாம் போடுறாங்க, நீங்கள் கேளுங்க. அதே மாதிரி எதற்கு முதல்ல வந்து கணபதியை நினைங்க, அதுக்கப்புறம் குலதெய்வத்தை, அதுக்கப்புறம் உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை இது பண்ணுங்கள். அது நடராஜரனோட ஒரு இதை பார்க்கலாம். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடை எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. இது வந்து ஆடல் அரசன் நடராஜருக்குரிய அந்த இது பாட்டு. அடுத்தது இன்னொன்று வந்து இது கோளறு பதிகம். ரொம்ப சுருக்கமாக கோளறு பதிகம். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அடுத்தது கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே துர்க்கைக்கு கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே கருண துர்க்கையே வீர கனக துர்க்கையே அன்னை துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே அன்பு துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய ஜெய தேவி துர்க்கையே. இன்றைக்கி வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி வந்து ஏகாதசி, பெருமாளுக்குரிய தினம். இதை நீங்கள் அதனால் பெருமாள் கோயிலுக்கு வந்து வீட்லேயே கூட நீங்கள் வந்து இது பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த இது. வில்வ இது வில்வத்தினோட மகிமையை பற்றி போட்டிருக்காங்க.
நமச்சிவாய பதிகம். அதே மாதிரி இது வேதங்கள் வீட்டில் ஒலிக்க ஒலிக்க அந்த வேத ஸ்லோகங்கள் வேதங்கள் அந்த நம்ம சமஸ்கிருதத்தில் வீட்டில் ஒலிக்க செல்வ செழிப்பு எப்பொழுதும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வேத பாராயணம், வேதங்கள் வீட்டில் ஒலிக்க அந்த சமஸ்கிருத அதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா எப்பொழுதும் செல்வ செழிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து முன்னிக்கடை, இது சிவனோட இது. முன்னிக்கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையான் இட்டிடையின் மின்னிப் பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன் அச்சிலம்பில் சிலம்பி திருப்புருவம் என்னச் சிலை குலவி நம் தம்மை ஆள் உடையாள் தன்னில் பிரிவு இலா என் கோமான் அன்பருக்கு முன்னி முன்னி அவன் தமக்குள் காக்கும் இன் அருணனே என்ன பொழியாய் பொழியாய் மழை ஏல் ஓர் எம்பாவாய். இது வந்து முன்னிக்கடலை சுருக்கின்ற ஒரு இதை கொடுத்துருக்காங்க. இன்னொன்று ஒரு இது, அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினைச் சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்குச் செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னைச் சிக்கெனப் பிடித்தேன் எங்கு எழுந்தருள்வது இனியே. அது சிவனோட ஒரு இது. சிவபெருமான் வணக்கம். சாமி புக்கு படிங்க. நல்லா சூடாக ஏதாவது செய்து சாப்பிடுங்க. வீட்லேயே இருங்க. வடை, பஜ்ஜி, போண்டா, காஃபி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்லேயே இருங்க. எங்கேயும் போகாதீங்க. எல்லா இடத்துலையுமே ரெட் அலர்ட் விட்ருக்காங்க. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி. அதனால் அதுக்காக தான் இந்த பதிவுக்கே வந்தேன். மக்கள் எல்லாருமே வந்து வெளியிலேயே வர வேண்டாம். ஒவ்வொரு ஊர்க்காரரும் அளவு கடந்த மழை. இங்கெல்லாம் திருச்செந்தூர் ஃபோட்டோவுக்கு, திருச்செந்தூர், தென்காசி, எல்லா கோயம்புத்தூர் எல்லா இடத்துலையும் இவ்வளவு தான் மழைன்னு இல்லை. ஆகையினால் மழை ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். நான் யாரையும் தப்பாக கைட் பண்ண மாட்டேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்றைக்கு இந்த மழைக்காக தான் நான் வந்தேன், வேறு எதுக்காகவும் வரல. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, சேஃபாக இருங்க. இங்கே இடி இடிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.